ஐயா, ஒரு சில மூலிகைகள் எல்லாம் சொல்றேன், அதுக்கு ஐயா ஒரு வரியில பதில் சொல்லுங்க. நித்திய கல்யாணி.
சுடுகாட்டுப்பூ புற்றுநோயை போக்குவது, சர்க்கரை நோயை போக்குவது.
முடக்கருத்தான்.
முடக்கு அறுத்தான் ருமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸை போக்குவது.
நீர்முள்ளி.
நீரை வெளித்தள்ளக்கூடிய ஒரு டயூரிட்டிக்.
கல் தாமரை.
கல்லை போல நம் உடலை வைத்து கொள்ளக்கூடியது, வெள்ளை போக்குக்கு நல்ல மருந்து.
புதினா.
புதினா ஒரு ஸ்டிமுலண்ட், செரிமானத்தை சீர் செய்யக்கூடியது.
கருவேப்பிலை.
கருவேப்பிலை இரும்பு சத்துவம் நிறைந்தது, தலைமுடிக்கு உகந்தது.
கருவேலம்பட்டை.
கருவேலம் பட்டை பற்களுக்கு பலம் தரக்கூடியது, இரத்தத்தை கட்டக்கூடியது.
முருங்கை மரம்.
முருங்கை முருகன் கை என்று சொல்லுகின்ற வகையிலே மனிதனுக்கு எல்லா வகையிலேயும் எல்லா மருத்துவத்தையும் தரக்கூடியது.
அத்தி.
அத்தி துவர்ப்புடையது, வயிற்று புண்களை ஆற்றக்கூடியது, மலச்சிக்கலை போக்கக்கூடியது.
வேப்பம்பட்டை.
வேப்பம் பட்டை பல நாள்பட்ட தோல் நோய்களை போக்கக்கூடிய ஒன்று.
பன்னீர்.
பன்னீர் உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது, கண்களுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது.
புங்கை மரம்.
புங்கை மரம் தோல் நோய்களுக்கு மருந்தாகிறது, சர்க்கரை நோய்க்கு மருந்தாகிறது.
அரச விதை.
அரச விதை ஆண் மலட்டுக்கும் பெண் மலட்டுக்கும் அற்புதமான மருந்தாகிறது.
ஆலம் விதை.
ஆலம் விதை மலட்டுத்தன்மையை போக்கக்கூடியது.
பூனைக்காலி விதை.
பூனைக்காலே ஆணுக்கு ஆணை பலத்தை தரக்கூடியது.
கரிசலாங்கண்ணி.
கரிசலாங்கண்ணி ஈரலுக்கு பலம் தர வல்லது, மஞ்சள் காமாலைக்கு மிக முக்கியமான மருந்து.
பொன்னாங்கண்ணி.
பொன்னாம் காணீர் பொன் போல பொன் சத்துவத்தை உடலுக்கு தரக்கூடியது, தங்க பஸ்பம் போல நமக்கு பயன் தருவது.
மருதம்பட்டை.
மருதம்பட்டை இதய நோய் அத்துணைக்கும் இல்லாமல் போக்கக்கூடிய ஒரு நல்மருந்து.
செம்பருத்தி பூ.
செம்பு பருத்தியானது செம்பருத்தி இதயத்துக்கு நல்ல மருந்து, சர்க்கரை நோய்க்கு அற்புத மருந்து.
ஓரிதழ் தாமரை.
ஓரிதழ் தாமரை ரத்தன புருஷ் என்று ரத்தனத்தின் பெயராலே உள்ளது. ஆண் மலட்டை போக்கக்கூடியது, விந்தை பெருக்கக்கூடியது.
அஸ்வகந்தா.
அஸ்வகந்தா குதிரையை போல சத்துவத்தை தரக்கூடியது, பல நோய்களை போக்கக்கூடிய அற்புதமான டானிக்.
தேன்.
தேன் ஒரு இனிமையானது மட்டுமல்லாமல் தோல் நோய்க்கு மருந்தாகிறது, தீ நோய்க்கு மருந்தாகிறது.
நன்னாரி.
நன்னாரி மணமுடையது, சிறுநீரக எரிச்சலை போக்கக்கூடியது.
வெட்டி வேர்.
வெட்டி வேர் மணமுடையது, சிறுநீர் தாரைக்கு ஒரு பலம் தருவது.
பூசணி விதை.
பூசணி விதை ஆணுக்கு பலம் தருவது, உடலுக்கு பலம் தருவது, உடல் எடையை கூட்டக்கூடியது.
கடுக்காய்.
கடுக்காய் வயிற்று கழிவுகளை வெளித்தள்ளக்கூடியது, உட்புண்களை ஆற்றக்கூடியது.
திரிபலா.
திரிபலா, கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இவை மூன்றுமே கழிவுகளை வெளித்தள்ளக்கூடிய ஒன்று.
நந்தியாவட்டை.
நந்தியாவட்டை கண்களுக்கு இதம் தரக்கூடியது, கண்கள் குறைபாடுகளை போக்கக்கூடியது.
துளசி.
துளசி என்பது இதயத்துக்கும் சரி, குடலுக்கும் சரி, சிறுநீரகத்துக்கும் சரி, உள் உறுப்புகளுக்கு பலம் தருவது, ஆஸ்மாவுக்கு நலம் தருவது.
இஞ்சி.
இஞ்சி ஒரு ஸ்டிமுலண்ட், குடல் உறுப்புகளை தூண்டி செரிமானத்தை சீர் செய்யக்கூடியது, குருதியை நன்கு ஓடச் செய்வது.
சுக்கு.
சுக்கு இஞ்சி காய்ந்த போது சுக்காகிறது, வாயு தொல்லைக்கு நல்மருந்தாகிறது.
வில்வம்.
வில்வம் ஒரு அனபாலிக் ஸ்டெராய்டு என்று சொல்லுகின்ற வகையிலே புரியாத நோய்க்கு அது மருந்தாகிறது, ஒரு நல்ல பலத்தை தருவதாக விளங்குகிறது.
புளியம்பட்டை.
புளியம்பட்டை துவர்ப்பு உடையது, குருதியை கட்டக்கூடிய ஒன்று.
வேலிப்பருத்தி.
வேலிப்பருத்தி ஆஸ்துமா நோய்க்கு அற்புத மருந்தாகிறது, நுரையீரல் நோய்களை வெளித்தள்ளக்கூடிய ஒன்று.
தாமரை.
தாமரை கமலம் என்று சொல்லுவார்கள், இதய கமலத்துக்கு ஒரு உன்னதமான மருந்தாக விளங்குகிறது.
நாயுருவி.
நாயுருவி அறிவுக்கு சிறந்த மருந்தாக, புதனுக்கு உகந்த மூலிகையாக விளங்குகிறது.
யானை நெருஞ்சில்.
யானை நெரிஞ்சில் சிறுநீரக கற்களை போக்கக்கூடியது, வெள்ளை போக்கை தவிர்க்கக்கூடியது.
அருகம்புல்.
அருகம்புல் குருதியை கட்டக்கூடியது, புரதச்சத்து மிகுந்தது.
கவுனி அரிசி.
கைக்குத்தல் அரிசி, சிவந்த அரிசி புரத சத்துவம் நிறைந்தது, உடலுக்கு பலம் தருவது.
தினை மாவு.
திணை, தேனும் திணையும் முருகன் விரும்பி சாப்பிட்டது, மனிதனுக்கு நல்ல பலம் தருவது, பல நோய்க்கு தடுப்பணையாக விளங்குவது.
கொள்ளு.
கொள்ளு, கொழுத்தவனுக்கு கொள்ளை கொடு என்று சொன்னார்கள், கொழுப்பை கரைக்கக்கூடியது கொள்ளு.
உளுந்து.
உளுந்து, உளுந்து உளுத்து போகின்ற உடலை பலப்படுத்துவது உளுந்து.
பாசிப்பயிறு.
பாசிப்பயிறு உடலுக்கு பலம் தருவது, குளுமை தருவது.
துவரை.
துவரை ஒரு அற்புதமான புரதச்சத்து நிறைந்தது, அன்றாடம் பயன்படுத்த உகந்தது.
கோதுமை.
கோதுமை அரிசிக்கு மாற்றாக பயன்படுத்துவது, சஸ்டைன் ரிலீஸ் என்று சொல்லுவார்கள், பசியை அடக்கி நிதானமாக நமக்கு பலம் தருவது.
பச்சரிசி.
பச்சரிசி சாதாரணமாக உஷ்ணம் என்று சொல்லுவார்கள், வெகு சீக்கிரத்திலே செரிமானம் ஆகக்கூடியது.
கொய்யாப்பழம்.
கொய்யாத பழம் என்று தமிழிலே சொன்னாலும் விட்டமின் சி அதிலே அதிகமாக இருப்பதனாலே பற்களுக்கு நல்லது, எலும்புகளுக்கு நல்லது.
மாதுளம் பழம்.
மாது உளம் போல நமக்கு நன்மை தரக்கூடியது, சுண்ணாம்பு சத்துவம் நிறைந்தது, இரும்பு சத்துவம் நிறைந்தது, அன்றாடம் சாப்பிட உகந்தது.
அன்னாச்சி.
அன்னாசி குருதி ஓட்டத்தை நீர்மைப்படுத்தக்கூடியது, நல்ல ஒரு வளமுடையது, வயிற்று பூச்சிகளை போக்கக்கூடியது.
சப்போட்டா.
சப்போட்டா சுண்ணாம்பு சத்துவம் நிறைந்தது, எலும்புகளுக்கு பலம் தர வல்லது.
பேரிச்சம்பழம்.
பேரிச்சை இரும்பு சத்துவம் நிறைந்தது, ஹீமோகுளோபின் அதிகமாவதற்கு ஒரு நல்ல மருந்தாகிறது.
பேரிக்காய்.
பேரிக்காய் என்பது விட்டமின் சி, இரும்பு சத்துவம் நிறைந்தது, அனைத்து உறுப்புகளுக்கும் குளிர்ச்சி தர வல்லது.
ஆரஞ்சு பழம்.
ஆரஞ்சு சிட்ரிக் ஃப்ரூட்ஸ் என்கின்ற இனத்திலே ஒன்று, குளுமை தர வல்லது, விட்டமின் சி செறிந்தது.
மாம்பழம்.
மாம்பழம் உடலுக்கு பலம் தர வல்லது, அதிகமாக சாப்பிடுகின்ற பொழுது வயிற்றுப்போக்கை தரவல்லது. மாங்கொட்டை வயிற்றுப்போக்கை போக்கக்கூடியது.
பலாப்பழம்.
பலாப்பழம் முப்பழங்களிலே ஒன்றாக இலக்கியம் சொன்னாலும் அது மாந்தம் என்று மருத்துவம் சொல்லுகிறது. ருசிக்காக சாப்பிடலாம்.
பிளம்ஸ்.
பிளம்ஸ் என்று சொல்லுகின்ற பொழுது அது விட்டமின் சி செறிந்தது, இரும்பு சத்துவம் மிகுந்தது.
நெல்லி.
நெல்லி அதியமானுக்கு அவ்வை தந்தது, உயிர் வளர்ப்பது, விட்டமின் சி அதிகமாக செறிந்தது, அது குடலுக்கு உள் உறுப்புகளுக்கு அத்துணைக்கும் பலம் வாய்ந்தது.
பப்பாளி.
பப்பாளி சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடக்கூடிய ஒரு பழம். இந்த பெப்பைன் என்று சொல்லுகின்ற மருந்து புற்றுநோயை கூட தடுக்கக்கூடிய ஒன்று.
நாவல் பழம்.
நாவல் ஜம்போலினம் என்று சொல்லுகின்ற நாவல் சர்க்கரை நோய்க்கு மருந்தாகிறது. துவர்ப்பு சுவையுடையது, குருதியை கட்டக்கூடியது.
செவ்வாழை.
செவ்வாழை ஆண்மையை பலப்படுத்தக்கூடியது, உடலுக்கு பலம் தர வல்லது.
பீட்ரூட்.
பீட்ரூட் குருதியை அதிகமாக்கக்கூடிய ஒன்று.
கேரட்.
கேரட்டு புற்றுநோயை தடுப்பது மட்டுமல்லாமல் கண் பார்வையை தெளிவாக்கக்கூடிய ஒன்று. வெள்ளை தோலுக்கு வெண்புள்ளிகளுக்கு அற்புதம் மருந்தாகிறது.
முள்ளங்கி.
முள்ளங்கி முள் போல அங்கி உடலுக்கு பலம் தரக்கூடியது, அத்துணை உறுப்புகளுக்கும் நலம் தரக்கூடியது.
பாதாம்.
பாதம் பருப்பு குருதியிலே இரும்பு சத்துவத்தை அதிகப்படுத்தக்கூடியது, உடலுக்கு குளிர்ச்சி தரவல்லது.
ஆமணக்கு.
ஆமணக்கு வயிற்றில் இருக்கின்ற அழுக்கை வெளித்தள்ளக்கூடிய ஒன்று, கல்லீரலுக்கு பலம் தரக்கூடிய ஒன்று.
கோவக்காய்.
கோவைக்காய் சர்க்கரை நோய்க்கு மருந்தானது, ஈரலை பலப்படுத்தக்கூடிய ஒன்று.
பீர்க்கங்காய்.
பீர்க்கங்காய் குளுமை நிறைந்தது, ஆனாலும் நார்ச்சத்து மலச்சிக்கலை உடைக்கக்கூடியது.
ஆடாதொடை.
ஆடா தோடை என்பது ஆடாத்தோடை என்பது ஆஸ்துமா என்கின்ற நோய்க்கு அற்புத மருந்தாகிறது. ஈரலுக்கு ஒரு நல்ல பலமாகிறது.
வன்னி.
வன்னி என்பது ஆஸ்துமா நோய்க்கு மருந்தாகிறது. குருதி சுத்திகரிப்புக்கு அது ஒரு அற்புத மருந்தாகிறது.
நிலவேம்பு.
நிலவேம்பு த பிளேட்லெட்ஸ் என்று சொல்லுகின்ற இரத்த வட்டு அணுக்கள் குறையாமல் பார்த்து கொள்ளக்கூடிய ஒன்று. விஷக்காய்ச்சல்கள் அத்துணைக்கும் இது ஒரு நல்மருந்து.
இடிதாங்கி வேர்.
இடி தாங்கி வேர் என்பது மனிதனுக்கு ஒரு உள் உறுப்புகளுக்கு ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற ஊக்குவிப்பானாக விளங்குகிறது.
கசகசா.
கசகசா உள்ளுக்கு பலம் தருவது, லேசாக நித்திரை தருவது.
ருத்ராட்சம்.
ருத்ராட்சம் ஆஸ்துமா போன்ற நோய்களுக்கு, முத்தோஷம் என்கின்ற வாத பித்த சிலேத்துமத்துக்கு மருந்தாகிறது.
மகிழ மரம்.
மகிழ மரம் உடலுக்கு பலம் தருவது, நுரையீரலுக்கு நலம் தருவது.
நாகலிங்கம்.
நாகலிங்கம் பல்வேறு விஷத்தன்மைகள் உடையது என்பதனாலே வெளிப்பூச்சி மருந்தாகி தோல் நோய்களை போக்குகிறது.
திருவோடு.
திருவோடு என்பது மிக அரிதாக கிடைக்கக்கூடிய ஒன்று. அதனுடைய சாம்பல் புண்களை ஆற்றக்கூடியது. வைத்திருக்கின்ற உணவை அது கெடாமல் பாதுகாக்கக்கூடியது.
வெண்பூசணி.
வெண்பூசணி கூஷ்மாண்டம் உடலுக்கு பலம் தருவது, உடல் எடையை கூட்டுவது.
பாகற்காய்.
பாகற்காய் கசப்புடையது, சர்க்கரை நோய்க்கு மருந்தாகிறது. ஒரு ஹெப்பாட்டோ புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலே ஈரலுக்கு பலம் தர வல்லது.
கொடுக்காப்புளி.
கொடுக்காப்புளி இரும்பு சத்துவம், விட்டமின் சி செறிந்தது, எலும்புகளுக்கு பலம் தருவது.
பிரண்டை.
பிரண்டை எலும்புகளை ஒட்டக்கூடியது, ஈரலுக்கு பலம் தரவல்லது.
வெற்றிலை.
வெற்றிலை வெற்றி தருகின்ற இலை, உள் உறுப்புகள் அத்துணை நோய்களுக்கும் ஒரு அற்புத மருந்து வெற்றிலை. செரிமான சீர்கேடுகளுக்கு முதல் நிலை மருந்து.